Officially, we welcome you to Saregamapa.
வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கான காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இது ஒரு ரொம்பவே சந்தோஷமான ஒரு காணொலி. ஒட்டு மொத்த உலக தமிழர்கள் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்திருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். அப்படி என்ன விஷயம், அப்படி என்ன சந்தோஷமான விஷயம், நாங்க எல்லாருமே என்னத்தை எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். ஆனால் தமிழில பார்த்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் விஷயம் என்னன்றதை சொல்லிடுறேன். இலங்கையிலிருந்து, குறிப்பாக மலையக பகுதியிலிருந்து தென்னிந்திய தொலைக்காட்சியான ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கு சென்ற சிறுமிதான் அசானி. இந்த அசானி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரிவு சுற்றுல வந்து செல்ல முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் கூட அதன் பின்னராக அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டு இரண்டு இரண்டு வாரங்கள் மேலதிகமாக பாடட்டுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருந்தது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த வாரம் அவர் தடுமாறி இருந்தது வந்து எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது, கவலைக்குள்ளாக்கி இருந்ததுன்னு தான் சொல்ல வேண்டும். அதை விட அந்த காட்சியையும் கூட ஒளிபரப்பாக்காமல் தான் இருந்திருந்தார்கள். அதன் பின்னராகத்தான் அதில் வெளியாகி கொண்டிருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது அசானி வந்து கடந்த வாரம் ஒவ்வொரு பூக்களுமே என்கின்ற பாடலை பாடியிருந்தார். அதுல வந்து நிறைய தடுமாற்றங்கள். ஆனால் அந்த தடுமாற்றங்கள் எல்லாமே பாடல்கள் சரியாக பாடவில்லை, அல்லாட்டி அவருக்கு பாட தெரியாது, குரல் வளம் இல்லை என்றதெல்லாம் கிடையாது. அது ஒரு உணர்வுபூர்வமாக பார்க்கப்பட்டது. அதாவது அவரால் வந்து பாட முடியும், ஆனால் அவருடைய மனதில் இருக்கக்கூடிய சோகங்கள் அவற்றை எல்லாத்தையும் கொண்டு வந்து பாட முடியாமல் செய்துவிட்டது என்கின்ற மாதிரியாக கருத்துல கொண்டு அவருக்கு நிச்சயமாக அந்த பாடலுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸையும் கொடுத்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது அடுத்து அந்த ஒரு சுற்று முடிந்ததன் பின்னராக நடுவர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் சொல்லியிருந்தார், நாங்கள் வந்து உங்களை போட்டியாளராக சேர்த்து கொள்ளவில்லை, ஆகவே இன்னும் இரண்டு வாரங்கள் நீங்கள் பாடலாம் என்கின்ற மாதிரியாகத்தான் சென்ற வாரம் சொல் சொல்லியிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அடுத்த வாரமும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருந்தது என்னன்னா, இவர் உண்மையிலேயே போட்டியாளராக இருக்கிறாரா இல்லையா என்ற கேள்விதான் இருந்தது. அதெல்லாத்தையும் உடைத்து இல்லை, இவர் போட்டியாளர் இல்லை என்ற மாதிரி சென்ற வாரம் வந்து அறிவித்திருந்தார் ஸ்ரீனிவாஸ் அவர்கள். ஆனால் இந்த வாரம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சுற்றுல வந்து இந்த சுற்றுல வந்து என்ன பாடல் பாடியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சினம் தூங்கிருச்சு என்கின்ற அந்த பாடலை மிகவும் அழகாக பாடியிருந்தார். நல்ல ஒரு குரல் குரல் வளம் கேட்கறதுக்கு இனிமையாக இருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த பாடல் முடிவுல நடுவர்கள் வந்து ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அசானி போட்டியாளராக தொடர்வதில் எங்களுக்கு எந்த ஒரு மறுப்பும் கிடையாது, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அங்கு அந்த போட்டியாளர்களாக இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் இருக்க ஏனைய போட்டியாளர்கள் இருக்கிறார்கள் தானே, அவர்களினுடைய பெற்றோர்கள் வந்து இதற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும், இதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். அப்படி ஆதரவு கிடைத்தால் தாங்கள் வந்து போட்டியாளராக ஏற்றுக்கொள்வதாக சொல்லியிருந்தார்கள். உடனடியாகவே அந்த மேடையிலேயே எல்லா பெற்றோர்களும் அதற்கு சம்மதித்தார்கள். அதன் பின்னராக அவரும் வந்து போட்டியாளராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்திய ஒரு தருணமாக இருக்கின்றது. ஏனென்றால் நிச்சயமாக எத்தனையோ வலிகளை சுமந்து இன்னைக்கு மலையகத்திலிருந்து அந்த சிறுமி தென்னிந்திய தொலைக்காட்சிக்கு போயிருக்கிறார். ஆகவே அவருக்கு ஒரு வெற்றியினுடைய முதல் படியாக இது அமைந்திருக்கின்றதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் அசானி வந்து ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் கில்மிஷா அவர்களும் தன்னுடைய பாடலை வந்து சிறப்பாகவே வளர்ந்து கொண்டிரு வழங்கி கொண்டு வருகின்றார். நிச்சயமாக நானும் சளைத்தவள் அல்ல என்கின்ற மாதிரியாக இந்த முறை வந்து என்னுள்ளே என்னுள்ளே என்கின்ற பாடலை வந்து மிகவும் அருமையாக பாடியிருக்கின்றார். அவருக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி நடுவரான விஜய் பிரகாஷ் அவர்கள் சொல்கின்ற பொழுது சொல்லியிருக்கிறார் என்ன அப்படின்னு சொன்னால், இதே மாதிரியாகவே கில்மிஷா அவர்கள் தொடர்ந்து பாடினால் இறுதி போட்டியாளராக தெரிவாவதற்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கு, இறுதி போட்டிக்கு தெரிவாகிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருக்குன்றதையும் ஒரு ஆதரவான கருத்தாக அவர் தெரிவிச்சிருக்கிறார். நிச்சயமாக இந்த இரண்டு சிறுமிகளுமே ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே பெருமையை தேடித்தருகின்ற வகையாக ஒரு சிறுமி யாழ்ப்பாணத்திலிருந்து, இன்னொரு சிறுமி மலையகத்திலிருந்து அங்கு சென்று அவர்கள் வந்து தங்களினுடைய திறமைகளை க வெளிப்படுத்தி கொண்டு வெளிப்படுத்திய வண்ணமாக இருக்கின்றார்கள். ஆகவே வெற்றியோ தோல்வியோ அந்த இரு சிறுமிகளினுடைய எதிர்காலமும் சிறக்க வேண்டும். அந்த இரு சிறுமிகளும் வெற்றி பெற்று வந்தால் நிச்சயமாக மகிழ்ச்சி, இல்லை என்றால் அவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி அவர்கள் பயணமாக வேண்டும். நிச்சயமாக அவர்களினுடைய வெற்றிக்காக ஒட்டுமொத்த தமிழர்களுமே ஆசைப்படுகிறார்கள் என்றுதான் உண்மை. ஆகவே வெற்றியோடு திரும்புவார் திரும்புவார்கள் என்ற நம்பிக்கையில இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வரேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.